சாப்பிடப்பட்டு இருக்கும்.
அவ்வளவுதான், சாப்பிடப்பட்டிருக்கும். Dinner will have been eaten.
சாப்பிடப்பட்டிருக்கும்.
Dinner will have been eaten. Dinner will have been eaten. Look at this. Eat, I'm eating, have eaten, have been eating.
சாப்பிடப்பட்டிருக்கும்.
Ate, was eating, had eaten, had been eating. Will eat, will be eating, will have eaten, will have been eating. Is eaten, is being eaten, has been eaten. Was eaten, was being eaten, had been eaten. Will be eaten, will have been eaten. முடிஞ்சு போச்சு, முடிஞ்சிருச்சு. ரைட்? தமிழ் இங்கிலீஷ் தமிழ் பிராக்டிஸ் பண்ணணும். நீங்க அந்த will be have எல்லாம் வந்துருச்சு பாத்தீங்களா அதுல. ஆனா அதை விட அதுக்கு பின்னாடி உள்ள தமிழ் அந்த ஸ்ட்ரென்த், அந்த பலம் உள்ள வருது பாத்தீங்களா? அதுதான் முக்கியம். பாருங்க, தமிழ்ல சொல்லவா? சாப்பிடுகிறேன், சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறேன், சாப்பிட்டு இருக்கிறேன், சாப்பிட்டுக் கொண்டே இருக்கிறேன். சாப்பிட்டேன், சாப்பிட்டுக் கொண்டிருந்தேன், சாப்பிட்டு இருந்தேன், சாப்பிட்டுக் கொண்டே இருந்தேன். சாப்பிடுவேன், சாப்பிட்டுக் கொண்டிருப்பேன், சாப்பிடுவேன், சாப்பிட்டுக் கொண்டே இருப்பேன். ரைட்? நல்லா பாருங்க. டின்னர் சாப்பிடப்படுகிறது. நல்லா பாருங்க. சாப்பிடப்படுகிறது, சாப்பிடப்பட்டு கொண்டிருக்கிறது, சாப்பிடப்பட்டிருக்கிறது, சாப்பிடப்பட்டது, சாப்பிடப்பட்டு கொண்டிருந்தது, சாப்பிடப்பட்டிருந்தது, சாப்பிடப்படும், சாப்பிடப்பட்டிருக்கும். அவ்வளவுதான், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.